முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகனின் அருளால் நான் எப்பொழுதும் அபரிமிதமான செல்வத்தையும் செழிப்பையும் பெறுகிறேன். நன்றி. முருகனின் ஆசையால் என் இல்லத்தில் பொன்னும் பொருளும் நிரம்பி வழிகின்றன. நன்றி. முருகனின் கருணையால் எனக்கு பல வழிகளிலிருந்து பணம் வந்து கொண்டே இருக்கிறது. நன்றி. முருகனின் சக்தியால் என் தொழில் மற்றும் வியாபாரம் பெருகி லாபம் அடைகின்றது. நன்றி. முருகனின் திருவருளால் நான் நிதி சுதந்திரத்தையும் வளமான வாழ்க்கையும் அடைகிறேன். நன்றி. முருகனின் வேலானது எனக்கு செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாக விளங்குகிறது. நன்றி. முருகனின் 6 திருமுகங்களும் எனக்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் அளிக்கின்றன. நன்றி. முருகனின் திருவடியை நான் சரணடைகிறேன். அதனால் என் நிதிநிலை உயர்கிறது. நன்றி. முருகனின் நாமத்தை நான் உச்சரிக்கிறேன். அதனால் பணம் என்னை எளிதாக வந்தடைகிறது. நன்றி. முருகனின் கருணையால் நான் செய்யும் முதலீடுகள் பெருகி எனக்கு அதிக வருமானத்தை அளிக்கின்றன. நன்றி. முருகனின் சக்தியால் நான் புதிய வருமான வழிகளை திறக்கிறேன். நன்றி. முருகனின் கருணையால் என் குடும்பத்தில் நிதி தேவைகள் பூர்த்தியாகின்றன. நன்றி. முருகனின் சக்தியால் நான் பணத்தை புத்திசாலித்தனமாக நிர்வகிக்கிறேன். நன்றி. முருகனின் திருவருளால் நான் செல்வம் சேமிப்பதிலும் அதை பெருக்குவதிலும் திறமையுடன் இருக்கிறேன். நன்றி. முருகனின் வேலொளி என் நிதி பாதையில் உள்ள தடைகளை நீக்குகிறது. நன்றி. ஓம் சரவணபவ. முருகனின் அருளால் நான் நிலையான செல்வத்தையும் வளமான எதிர்காலத்தையும் அடைகிறேன். நன்றி. முருகனின் அருளால் நான் எப்பொழுதும் அபரிமிதமான செல்வத்தையும் செழிப்பையும் பெறுகிறேன். நன்றி. முருகனின் ஆசையால் என் இல்லத்தில் பொன்னும் பொருளும் நிரம்பி வழிகின்றன. நன்றி. முருகனின் கருணையால் எனக்கு பல வழிகளிலிருந்து பணம் வந்து கொண்டே இருக்கிறது. நன்றி. முருகனின் சக்தியால் என் தொழில் மற்றும் வியாபாரம் பெருகி லாபம் அடைகின்றது. நன்றி. முருகனின் திருவருளால் நான் நிதி சுதந்திரத்தையும் வளமான வாழ்க்கையும் அடைகிறேன். நன்றி. முருகனின் வேலானது எனக்கு செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாக விளங்குகிறது. நன்றி. முருகனின் 6 திருமுகங்களும் எனக்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் அளிக்கின்றன. நன்றி. முருகனின் திருவடியை நான் சரணடைகிறேன். அதனால் என் நிதிநிலை உயர்கிறது. நன்றி.
முருகனின் நாமத்தை நான் உச்சரிக்கிறேன். அதனால் பணம் என்னை எளிதாக வந்தடைகிறது. நன்றி. முருகனின் கருணையால் நான் செய்யும் முதலீடுகள் பெருகி எனக்கு அதிக வருமானத்தை அளிக்கின்றன. நன்றி. முருகனின் சக்தியால் நான் புதிய வருமான வழிகளை திறக்கிறேன். நன்றி. முருகனின் கருணையால் என் குடும்பத்தில் நிதி தேவைகள் பூர்த்தியாகின்றன. நன்றி. முருகனின் சக்தியால் நான் பணத்தை புத்திசாலித்தனமாக நிர்வகிக்கிறேன். நன்றி. முருகனின் திருவருளால் நான் செல்வம் சேமிப்பதிலும் அதை பெருக்குவதிலும் திறமையுடன் இருக்கிறேன். நன்றி. முருகனின் வேலொளி என் நிதி பாதையில் உள்ள தடைகளை நீக்குகிறது. நன்றி. ஓம் சரவணபவ. முருகனின் அருளால் நான் நிலையான செல்வத்தையும் வளமான எதிர்காலத்தையும் அடைகிறேன். நன்றி.